என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி மோர் சாத்துமுதுன்னு சொல்லுவோம், மோர் ரசம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையெல்லாம் பார்க்கலாம். மோர் வந்து நேத்தி மோர், புளிப்பு இல்லாதையும் இருக்கக்கூடாது, புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. திட்டமான புளிப்போட நேத்தி தோச்ச மோரை எடுத்துன்னு இருக்கேன். இந்த மாதிரி வ நீர்க்க வ நீர்க்கவும் இல்லாத இதுவும் இல்லாத இந்த மாதிரி விளாவி எடுத்துன்னு இருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்துக்கு எடுத்துன்னு இருக்கோன்றதை பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, மல்லி ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயம் ஒரு துண்டு. இது கூட லாஸ்ட்டில் இதெல்லாம் வறுத்துன்ட்டு ஜீரகம் கொஞ்சோண்டு வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இது கூட இந்த மோரில் இப்போ நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சள் பொடி போட்டு இது இதெல்லாம் வறுத்து போட்டு நல்லா கொதிக்கக்கூடாது. நுரைச்சி மோர் குழம்புக்கெலாம் நுரைச்சி வரா மாதிரி நுரைச்சி வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி தான் பண்ணணும். இப்போது நம்ம ஒரு கடாயை போட்டுருக்கோம். கடாயை சுட்டுடுத்து எண்ணெய் குத்தின்னு இருக்கோம் ஒரு ஸ்பூன். அதில் நம்ம இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு துண்டு வறுத்துக்கிறதுக்கும் ஒரு துண்டு பச்சையாகவும் போட்டுருக்கேன் பெருங்காயத்தை. இது இப்போ இதை நம்ம இதில் வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றின்ட்டு பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது இதெல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றின்ட்டோம். இதில் கொஞ்சோண்டு பச்சை ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அரைச்சி இதை பொடி பண்ணி எடுத்துன்ட்டு பார்க்கலாம். பொடி பண்ணி எடுத்துட்டு இந்த மோரில் போட்டு சுட வச்சு இறக்கினா போதும். நுர கட்டி வரும்போது இறக்கினா நம்மளோட மோர் சாத்து வந்து ரெடி. இப்போது நான் வந்து இதை மிக்சியில் பொடி பண்ணின்னு வரேன். இப்போது நம்ம வந்து வறுத்ததெல்லாம் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போது இதெல்லாம் நம்ம ஒரு அடுப்பை மூட்டி அதில் மோர் மோர் உப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை மோர் உப்பு மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் இந்த பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுன்ட்டு இந்த மாதிரி தான் எங்கள் ஆற்றுல எங்கள் பாட்டி பண்ணுவாள் சாத்துந்து, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஜுரம் அடித்து வயிற்றால போய் வாந்திலாம் எடுத்து டயர்டாக இருக்கும்போது ஜுரம்லாம் சரியானதுக்கப்புறம் மோர் சாப்பிட்ணும் மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி மோர் சாத்துமது பண்ணி சாப்பிட்டா வாய்க்கு அன்னதிரேஷன் நீங்கி அமிர்தமாக இருக்கும். அதனால் இந்த சாத்துமது எங்களுக்கு பண்ணி குத்துவா எங்கள் பாட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இது நுர கட்டி பொங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போது நுர கட்டி வரட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா இப்போ எப்படி நுரைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே வெந்தயம் எல்லாம் போட்டதுனால ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது சாத்துமது. இது கூட நான் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து நெய்யில் திறம்பாரினா நல்லாயிருக்கும். ஒரே ஒரு க ஒரு பிஞ்சு கடுகும் ஜீரகமும் தாளிச்சிட்டு இந்த கொத்தமல்லி தழையை தூவி இறக்கினா நம்மளோட மோர் சாத்து வந்து ரெடி, மோர் ரசம். இப்போது இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது போதும், நம்ம இதோ இறக்கி வச்சிடலாம்.
இறக்கி வச்சுட்டு இப்போது நம்ம வறுத்துனோம்ல அதே கடாயே போட்டுட்டு தாளிச்சுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் குத்தின்னு இருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். அதில் கடுகும் சீராமும் தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா வெடிக்கட்டும். இப்போது கடுகு நல்லா வெடிக்கிறது சீராம் போட்டுக்கலாம். இது அப்படியே சாத்துண்டு நம்மளோட கொத்தமல்லி தழையை தூவி இறக்கினா நம்மளோட மோர் சாத்து மது ரெடி. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. எல்லோரும் மறக்காமல் நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.